Hi hello, welcome back to H K Designers. இன்றைக்கி நம்ம கிளாஸ் டீட்டெயில் பற்றி தான் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த சேனல் எல்லாருக்கும் வந்து யூஸ் ஆகுற மாதிரி aari and bracelet making classes வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஃப்ரீ பேட்சாக வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு நீங்கள் வந்து ஆரி கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். யூடியூப்பில் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ நீங்கள் யூடியூப் பார்த்து ஒர்க் பண்ணலாம். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். சப்போஸ் நீங்கள் பர்சனலாக ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா தாராளமாக நம்மளுடைய கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணி நைன்டி நைன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நம்மளுடைய கிளாஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் வந்து உங்களுடைய டவுட் ஆகட்டும், உங்களுடைய ஒர்க் ஆகட்டும் நீங்கள் போஸ்ட் பண்ண ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக உங்களுடைய பிக் வந்து சென்ட் பண்ணி நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து டவுட் வந்து கேட்டுக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து யூடியூப்ல தான் வீடியோ போடுறீங்க, நாங்கள் எதுக்கு கிளாஸ் அட்டன் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சிருந்தீங்க. தாராளமாக நீங்கள் யூடியூப் பார்த்து கற்றுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல கேட்டால் கூட நீங்கள் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணுவோம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ பர்சனலாகவும் நமக்கு வந்து வீடியோ சென்ட் பண்ண முடியும். பட் எனக்கு வந்து பர்சனலாக சென்ட் பண்ணுறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஸோ யூடியூப்ல நம்ம அப்லோட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுவாங்க, ஃப்ளெக்சிபிளான டைம்ல வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம யூடியூப்ல வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க தாராளமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் டவுட்டை வந்து நீங்கள் கேட்கலாம். அதுக்குன்னு ஒரு குரூப் வந்து மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ டென் டு மார்னிங் வந்து டென் டு செவன் வந்து நீங்கள் என்ன டவுட்னாலும் கேட்டுக்கலாம். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். ஏன்னா நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன், ஆரி வந்து போட்டுகிட்டே இருப்பேன். பக்கத்தில் தான் ஃபோன் இருக்கும். ஒரு மெசேஜ் வந்தோன்னா கண்டிப்பாக பார்த்து ரிப்ளை பண்ணுவோம். சப்போஸ் ஏதாவது ஒர்க் இருந்தால் மட்டும்தான் அந்த டைமில் வந்து டிலே ஆகும். நெக்ஸ்ட் வந்து சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக வந்து ஹாலிடே இருக்கும். எல்லாம் பப்ளிக் ஹாலிடே வந்து ஹாலிடேஸாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஃப்ளெக்சிபிளான டைமில் வீட்டில் ஹோம் மேக்கர்ஸ் நிறைய வீட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஹோம் மேக்கர்ஸ் வந்து நிறைய பேர் சமையல் முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் குட்டியான ஒரு பிஸ்னஸ் எடுத்து ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகும்போது கண்டிப்பாக நம்மளாலையும் ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் அப்படிதான் குழந்தைங்க குட்டியாக இருக்கும்போது என்னால் வந்து ஜாப் வந்து கண்டினியூ பண்ண முடியல. நான் டிசிஎஸ்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு. பட் வந்து ஹிருத்திக் பையன், என்னுடைய ஃபஸ்ட்டு பையன் ஹிருத்திக் பிறந்தோன்னே என்னுடைய ஜாப் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா வந்து கொரோனா பீரியட் இருந்தது. அப்போ வந்து வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு டென் ஹவர்ஸ் வந்து எனக்கு வந்து ஒர்க் பண்ணணும், மினிமம் ஒரு எயிட் ஹவர்ஸாவது ஒர்க் பண்ணணும். பட் வந்து குழந்தை ரொம்ப குட்டியாக இருந்தனால என்னால் ஒர்க் வந்து பண்ணவே முடியல. அதனால ஜாப் வந்து குவிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சும்மா தான் இருந்துட்டு இருந்தேன். நான் குக்கிங் பண்ணுறது, கொஞ்சம் ஃபோன் பார்க்குறது, அந்த மாதிரி தான் போயிட்டே இருந்துச்சு. பட் பாப்பாவும் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து சரி எவ்வளோ நாள் தான் சும்மா இருக்கிறது, நிறைய கேப் ஆயிடுச்சு. இன்னும் மறுபடியும் வந்து நம்ம ஒரு நல்ல ஃபீல்டுக்குள்ளே வந்து போக முடியாது, குழந்தைங்களையும் பார்க்கணும். ஏன்னா நான் தான் டேக் கேர் பண்ணிட்டே இருக்கேன். அவங்கள ஸ்கூலில் விடுறதா இருக்கட்டும், ஹோம்ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ஹஸ்பண்ட் வந்து காலையில் போயிட்டு நைட்டு தான் வராங்க. ஸோ அதனால வந்து அவங்களே நம்ம டேக் கேர் பண்ணிக்கணும். அதனால வந்து வீட்லேருந்து என்ன ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பாப்பா குட்டியாக இருக்கும்போது நான் ஸ்டார்ட் பண்ண லேர்ன் பண்ண விஷயம் தான் ஆரி.
நிறைய வந்து யூடியூப்ல இருந்து நான் கற்றுட்டு யூடியூப்ல தான் நான் வந்து கிளாஸஸும் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன் டூ இயர்ஸ் பேக்கு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு ப்ளவுஸும் கம்ப்ளீட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஓகே நம்ம ப்ராப்பராக வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம் அப்படின்னு பாப்பா இப்போ ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் சரின்னு ஒரு இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணேன். லேர்ன் பண்ணேன். லேர்ன் பண்ணிவிட்டு அது வந்து எனக்கு நல்லா கான்ஃபிடென்ட் கொடுத்துச்சு. சரி நெக்ஸ்ட் வந்து நம்ம ப்ளவுஸ் போட ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு பாப்பா ஸ்கூல் போனதுக்கு அப்புறம் தான் வந்து நான் கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நான் ப்ளவுஸ் போட ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ சரி நமக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் சூப்பராக ஒர்க் பண்ணுறீங்க நம்ம குரூப்பில். இன்னும் வந்து நம்ம நிறைய கிளாஸஸ் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். மெஹந்தி ஆகட்டும், சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் ஆகட்டும், நெக்ஸ்ட் சில்க் த்ரெட் ஜுவல்லரி ஆகட்டும், சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் ஆகட்டும், எக்கச்சக்கமான கிளாஸஸ் வரப்போகுது. சாரீ டசல்ஸ் மேக்கிங்காக இருக்கட்டும், sketching classes, tracing and sketching கிளாஸஸாக இருக்கட்டும், எல்லாமே கண்டினியூஸாக வரும். நான் என்னென்னலாம் லேர்ன் பண்ணுறேனோ அது கண்டிப்பாக கிளாஸஸாக வந்து நான் ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ், எனக்கு தெரியாத விஷயம் வந்து நிறைய லேர்ன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். ஸோ கிளாஸஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருப்பம் இல்லைங்க மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பர்சனலாக நம்மக்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணி நம்மளை வந்து என்ன டவுட்னாலும் வந்து நம்மக்கிட்ட கேட்டுக்கலாம். அதுக்காக மட்டும் தான் இந்த ஜஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்காக ரிப்ளை பண்ணி நம்மளும் டைம் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்காக தான் அதனால தான் வந்து இந்த நைன்டி நைனில் வந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸோ விருப்பம் உள்ளவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வந்து டீ டீட்டெயில் கேட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் இருந்து வாங்கி ரீட்டைலுக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். பக்கத்தில் ஹோல்சேல் ஷாப் இருந்தால் தாராளமாக நீங்கள் அங்கேயே வந்து மெட்டீரியல் வந்து பை பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப லாபமாக இருக்கும். சப்போஸ் ஷாப் எதுவும் இல்லை, ஒரு பேஜில் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜ் வந்து நல்லா ட்ரஸ்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அஃபோர்டபுள் ஃபீஸில் வந்து நம்ம அஃபோர்டபுள் ரேட்டில் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ கிளாஸஸில் விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.